காலையில் 4 மணிக்கு எழுந்து 7 மணிக்குள்ள நம்மளுடைய கிச்சன் வேலைகள் எல்லாத்தையுமே நம்ம முடிச்சுட்டு அந்த முழு நாள் நமக்காக காத்திருக்கு அப்படின்னு நினைக்கிறத பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். இது ஒன்றும் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் இல்லை, என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணக்கூடிய சிம்பிள் சிஸ்டம் இதுதான். இந்த வீடியோவில் நான் ஒரு 3 விஷயத்தை பற்றி கிளியராக சொல்ல போகிறேன். அவசரமான காலை நேரத்தை அவாய்ட் பண்ணுறது எப்படி, கிச்சன் ஒர்க்கை ஸ்பீடாக ஃபினிஷ் பண்ணுறது எப்படி, இந்த ரொட்டீனை டயர்டான நாள்லையுமே கன்சிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுறது எப்படி, இந்த முக்கியமான 3 விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்குள்ளேயுமே ஒரு நல்ல clarity ங்கிறது கிடைக்கும். Welcome to my channel. நான் உங்கள் priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ரொட்டீன் பற்றியெல்லாம் ஏதோ ஒரு தியரி சொல்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கிறது கிடையாதுங்க. நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ரொட்டீனை பற்றி தான் நான் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். காலையில் எழுந்த உடனே நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரியான ஆசை தான் இருக்கும். இன்னைக்கு நாள் நல்லா ஸ்மூத்தாக போகணும். கிச்சனில் செய்யக்கூடிய சமையல், பாத்திரம் கழுவி க்ளீன் பண்ணி எல்லா வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த ஹோல் டேவுமே லைட்டாக ஃபீல் ஆகும். ஆனால் உண்மை என்னன்னா, சில நாட்களில் நம்ம எவ்வளவு தான் ட்ரை பண்ணாலும் கூட அந்த நம்ம நினைக்கக்கூடிய நேரத்துக்கு முன்னாடி கிச்சன் ஒர்க் எல்லாத்தையுமே நம்ம ஃபினிஷ் பண்ணுறது அப்படிங்கிறது சாத்தியமே இல்லாமல் போகும். அதுக்காக நம்ம எடுக்கிற முயற்சியில் நம்ம ஃபெயிலுன்னு அர்த்தம் கிடையாது, நம்ம பண்ணக்கூடிய சிஸ்டம் வந்து கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இந்த மாதிரியான நாட்கள் என்னைக்காவது ஒரு நாள் வருது அப்படின்னா பரவாயில்ல, ஒரு சிலருக்கு எல்லா நாளுமே இப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இயர்லி மார்னிங் ரொட்டீனை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இயர்லி மார்னிங் ரொட்டீனை தான் நான் தொடர்ந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலில் 4 AM routine அப்படிங்கிறது சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அது ஏன் அந்த அளவுக்கு ரீச் ஆச்சு அப்படின்னா, என்னுடைய ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்களையும் நான் கற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களையும் நான் வந்து ரியலிஸ்டிக்காக ஷேர் பண்ணுறதுனால தான் அந்த விஷயம் உங்களுக்குமே அது நல்லா ரிலேட் ஆகி அந்த வீடியோஸ் எல்லாமே நல்லா வந்து ரீச் ஆகிட்டுருக்கு. ஒரு சிலர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எங்களுக்கு கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் எங்களுடைய லைஃப்பில் இதை வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது பாசிபிள் ஆகுமா அப்படிங்கிறதே எங்களுக்கு வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. இந்த மாதிரியான ஸ்டேஜஸ் எல்லாமே கடந்து தான் நானும் இன்னைக்கு 4 AM ரொட்டீனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, என்னுடைய டைமு கிடையாது, என்னுடைய மைண்ட் செட்டை தான் நான் ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணினேன். அந்த டே ஸ்டார்டிங்லேயே இன்னைக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக நடக்கணும் அப்படின்னு நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரெஸ் தான் கண்டிப்பாக வரும். நீங்கள் பிகினிங் ஸ்டேஜில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக அந்த நாளில் முக்கியமான 3 வேலைகளை மட்டும் நீங்கள் வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து செய்கிறீங்க அப்படின்னும் பொழுது உங்கள் மைண்டு காமாக இருக்கும். நான் சொல்கிறதுல முக்கியமான ரூல் என்ன அப்படின்னா, பர்ஃபெக்டான மார்னிங் அப்படிங்கிறது நமக்கு வேண்டாங்க, பீஸ்ஃபுல்லான மார்னிங் இருந்தாலே போதும். சில பேர் வந்து 4 AM morning எல்லாம் ரொட்டீன் ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்கள் பாடியில் வந்து எனர்ஜிலாம் கிடையாதுங்க, நான் வந்து சூப்பர் உமன்லாம் கிடையாது அப்படின்னு சிலர் சொல்லிட்டு இருக்கீங்க.
எனக்கு அந்த மாதிரியான கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்பொழுது உண்மையாகவே சிரிப்பு தாங்க வந்துச்சு. 4 மணிக்கு எழுந்தால் நம்மளுடைய பாடி வந்து சூப்பர் ஹியூமன்லாம் ஆகாது. ஆனால் அந்த மார்னிங் டைமில் நம்மளை சுற்றி டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அப்படிங்கிற கவுண்டிங் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 0ல் இருக்கும். மெயினாக நம்மளுடைய மொபைல் வந்து சைலன்ஸ் மோடில் இருக்கும். அந்த டைமில் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் நமக்கு இருக்காது, எந்த ஒரு மெசேஜஸும் நமக்கு வராது. ஸோ நமக்கு மெயினான டிஸ்ட்ராக்ஷன்ஸே இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும், அதுவே 0ல் இருக்கும். இந்த சைலன்ஸான டைமில் நீங்கள் செய்யக்கூடிய 30 நிமிஷ வேலை அப்படிங்கிறது நீங்கள் பிஸி டைம், அதாவது மார்னிங்க்கு அப்புறமா வரக்கூடிய நேரத்தில் செய்யக்கூடிய 1 மணி நேரத்துக்கு ஈக்குவலான வேலையை நீங்கள் இயர்லி மார்னிங் 30 நிமிஷத்தில் செஞ்சுருவீங்க. ரூல் 2 என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இயர்லி மார்னிங் ரொட்டீனை நம்ம ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது எக்ஸ்ட்ரா டைம் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ். நெக்ஸ்ட்டு கிச்சனை எப்படி ஃபாஸ்ட்டாக முடிக்கலாம் அப்படின்னா அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு ரெகுலரான பிளான் இருக்கணும். இந்த விஷயத்துக்கு அப்புறம் இதுதான், இதுக்கப்புறம் அதுதான், அதுக்கப்புறம் அதுதான் அப்படின்னு ஒரு பிளானை வந்து நம்ம மைண்ட்லேயே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும். நான் எப்போவுமே கிச்சனை ரேண்டமாக ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். எனக்குன்னு ஒரு ஆர்டர் இருக்குது, அந்த பிரகாரம் தான் நான் என்னோடய கிச்சனை ஸ்டார்ட் பண்ணி முடிப்பேன். ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே சமைக்க போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய தைராய்டு டேப்லெட்டை நான் போட்டுக்கணும். ஸோ என்னுடைய ஹெல்த்து தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா தான் கிச்சன். அந்த மாதிரி என்னுடைய தைராய்டு டேப்லெட்டை போட்டுக்கிட்டு ஒரு பெரிய சைஸ் கிளாஸில் ஃபுல் வாட்டர் நான் குடிச்சிருவேன். ஸோ என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இதுதான். கிச்சனுக்கு போய் என்னுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னுடைய ஹெல்த்துக்கு தேவையான டேப்லெட்டும் அப்புறம் வந்து கிளாஸ் ஃபுல் ஆஃப் வாட்டரும் நான் குடிச்சிருவேன். நெக்ஸ்ட் அடுப்பில் பால் ஆன் பண்ணி வச்சுட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்னுடைய கழுவி வச்ச பாத்திரங்கள் அத்தனையுமே அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சுருவேன். என்னுடைய கிச்சனில் நான் நுழைஞ்ச உடனே ஃபஸ்ட்டு செய்யக்கூடிய வேலை பாத்திரங்களை அந்தந்த இடத்துல அடுக்கிறது தான். ஸ்டெப் 2 வந்து இதுதான். பாத்திரங்கள்லாம் அடுக்கி முடிச்சதுக்கு அப்புறமா காஃபியோ இல்லை டீயோ நான் போட்டு நானும் என் ஹஸ்பண்டும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சமைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ எம்டி ஸ்டொமக்கில் நம்ம டீயோ காஃபியோ குடிக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சாவது நம்ம டீயோ காஃபியோ குடிச்சிக்கலாம். என்னுடைய கிச்சன் ஒர்க்கை நான் சீக்கிரமாக முடிக்கிறதுக்கு மெயினான ரீசன் என்ன அப்படின்னா, நான் வந்து சமைச்சிக்கிட்டே காய்கறியை கட் பண்ணுவேன், காய்கறியை கட் பண்ணிக்கிட்டே சமைக்கவும் செய்வேன். ஸோ இதுதான் என்னுடைய மெயின் சீக்ரெட் ரீசனாக நான் சொல்லுவேன். ஒருத்தவங்க காய்கறி எல்லாம் மொத்தமாக நறுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வச்சு சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ரெண்டு பக்கமும் வேக வைக்க வேண்டிய பொருட்களை அடுப்பில் ஏற்றிட்டு அதன் பிறகு கட் பண்ணுறதுக்கு ஆரம்பிப்பேன். ஸோ ஸ்டெப் 3யாக நான் இதை தான் பண்ணுவேன். ஸ்டெப் 4 என்ன அப்படின்னா, நம்மளுடைய கேஸ் பர்னரை ரெண்டு பக்கமும் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா சமைச்சு முடிக்கிற வரைக்கும் ஆஃப் பண்ணவே மாட்டேன். பர்னரில் ஏதாவது ஒன்று ஓகே, அதாவது சாதம் வெந்துருச்சு அப்படின்னா சாதத்தை இறக்கிட்டு அடுத்த உடனே பொரியல் தாளிக்கிறதுக்கு கடாயை எடுத்து வச்சிருவேன். அந்த மாதிரி பர்னரை வந்து ரெஸ்ட் விடாமல் நம்ம அடுத்து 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 ரெடியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சமையல் சீக்கிரமாக முடிஞ்சிடும். ஒரு சமையல் வந்து முடிகிற ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னா அடுத்து என்ன தாளிக்க போகிறோமோ அதை ரெடியாக வச்சுக்கணும். அப்படி வைக்கும்பொழுது கேஸும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு டைமும் சீக்கிரமாக முடியும். இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இயர்லி மார்னிங்கில் நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிச்சன் வேலையை நம்ம கடகடன்னு முடிச்சிருவோம். ஏன்னா நமக்கு டிஸ்ட்ராக்ஷனுங்கிறதே இருக்காது. பசங்களுடைய இதை எடுத்து கொடுக்கணும் அதை எடுத்து கொடுக்கணுன்ற பிரச்சனை கிடையாது. நம்ம வேலையில் நம்ம நல்ல ஃபோக்கஸாக பண்ணுவோம். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா இந்த சமையலை முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம பர்னரை ஆஃப் பண்ணிடுவோம். அந்த ஸ்டேஜில் நான் வந்து கேஸ் ஸ்டவ் எல்லாமே வைப் பண்ண ஆரம்பிச்சிருவேன். சமைச்சிக்கிட்டே இருக்கும்பொழுது சைடில் கேஸ் ஸ்டவ்வை துடைக்கிறதுனால எத்தனையோ தடவை சூடுபட்டிருக்கு. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் அந்த பழக்கம் இன்னமும் எனக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இனிமேலும் அதை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். என்ன மாதிரி நீங்கள் யார் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை சொல்லுங்கள். ஸ்டவ் மேலே, ஸ்டவ்க்கு பக்கத்தில் இருக்க கவுண்டர் டாப்பில் அந்த சைடு எல்லாமே நான் தொடச்சி எடுத்துருவேன். சமையல் நடந்துட்டு இருக்கும்பொழுதே ஸ்டவ்க்கு கீழே இருக்கிற இடத்த மட்டும் சமையல் முடிச்சதுக்கப்புறமா தனியாக வைப் பண்ணி எடுத்துருவேன். ஒவ்வொரு சமையலுக்கும் நம்ம வந்து பர்னரை ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பவும் அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு திரும்ப வச்சுட்டு ஆன் பண்ணும்பொழுது தான் அதிக அளவில் கேஸ் போயிட்டுருக்கு. அப்போது நீங்கள் நினைப்பீங்க, நம்ம ஒரு பொருளை இறக்கி வச்சுட்டு இன்னொரு பொருளை எடுத்துகிட்டு வர கேப்லேயும் கேஸ் எரிஞ்சிக்கிட்டு தானே இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதை விட நீங்கள் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணும்பொழுது தான் அதிக அளவில் கேஸ் வந்து வேஸ்டேஜ் ஆகுது. இதிலிருந்து ரூல் 3 என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கிச்சனை ஸ்பீடாக முடிக்கிறதுல மெயின் மேட்ரை குக்கிங்கை ஸ்பீடாக முடிக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. நம்ம பண்ணக்கூடிய ஆர்டரை கரெக்ட் வைஸில் நம்ம ஃபாலோ பண்ணுறதுனால நம்மளுடைய குக்கிங்கை சீக்கிரமாக முடிக்க முடியும். இந்த மாதிரி நம்ம குக் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணும்போது குக்கிங் ப்ளஸ் க்ளீனிங் ரெண்டுமே அட் அ டைமில் ஃபினிஷ் ஆயிரும். அதுக்கப்புறமா பெண்டிங் இருக்கக்கூடியது பாத்திரங்கள் மட்டும்தான். மற்ற இடங்கள் எல்லாமே க்ளீனாக இருக்கிறத பார்க்கும்போது நம்மளுடைய மனசு ஆட்டோமேட்டிக்காக சிங்க்கும் க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிற மைண்டுக்கு வந்துடும். ஸோ உடனே நம்ம பாத்திரங்களையும் கழுவி கவுத்துருவோம். அப்புறம் என்ன, ஹோல் கிச்சன் ஒர்க்குமே 7 மணிக்குள்ளே நம்ம நினச்ச மாதிரி முடிச்சிட முடியும். 7ங்கிறது 8 மணிக்குள்ளே முடித்தா கூட பரவாயில்ல. அதுக்கப்புறம் என்ன, இருக்கக்கூடிய முழு நாளை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த நாளில் என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஸ்கெடியூல் போட்டு, அதாவது டு do லிஸ்ட்டை ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆசை வரும், நம்மளும் நாளையிலேருந்து 4 AM இல்லைங்க 5 AMக்காவது எந்திரிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வருவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக தான் நம்ம சேனலில் 4 AM routine அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். அதில் இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி டு do லிஸ்டெல்லாம் போட்டு எப்படி வேலை செய்யணும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிறவங்களுக்காகவும் நம்ம சேனலில் டு do லிஸ்ட்டுமே நான் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையுமே செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த விஷயம், எல்லா நாளுமே நம்ம இதே எனர்ஜெட்டிக்கோட இருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நாள் வந்து நமக்கு டயர்டான ஃபீல் வந்து இருக்கும். ஸோ அந்த டேக்கு உண்டான எனர்ஜி இல்லாதப்போ அந்த மாதிரி ஆகலாம். ஸோ நைட்டு தூக்கம் வந்து சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சோர்வான மனநிலையிலேயே நம்ம இருப்போம். முக்கியமாக அந்த மாதிரி நாளில் தான் நம்ம ரொட்டீனை வந்து பிரேக் பண்ணவே கூடாது. அதுக்கு பதிலாக இன்டென்சிட்டியை பிரேக் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலாம்? எனர்ஜியாக இருக்கக்கூடிய நாளில் ஹெவி ஒர்க்காக எடுத்து பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி லேசி டேஸில் லைட்டான ஒர்க்காக நம்ம பார்த்துக்கலாம். மற்ற நாளில் 3-4 டிஷ்ஷஸ் வந்து நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி டேஸில் ஒரு 2 டிஷ்ஷஸ் மட்டும் பண்ணிக்கலாம். முக்கியமாக மற்ற நாளில் பண்ணக்கூடிய பர்ஃபெக்ஷனான அந்த ஒர்க் இல்லை அப்படின்னா கூட ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தாலே போதும். இங்கே நமக்கு பர்ஃபெக்ஷனை விட கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். அப்போது ரூல் 4 என்ன? பேட் டேல கூட நம்மளுடைய ரொட்டீனை பிரேக் பண்ணாமல் ஃபாலோ பண்ணுறது தான் ரியலான டிசிப்ளின். நான் சொல்கிற மாதிரி கன்சிஸ்டன்சியாக எப்படி இருக்கிறது? நம்ம கன்சிஸ்டன்சியாக இருக்கிறதுக்கு நமக்கு motivation தேவை கிடையாது, நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் தான் தேவை. இன்றைக்கி நமக்கு மைண்டு சரியில்லை அப்படிங்கிறத நம்ம பாடி வழியாக நமக்கு சொல்லி தான் சோர்வை வந்து உண்டாக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம கன்சிஸ்டன்சியை பிரேக் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நம்மளுடைய ஒர்க்கை வந்து லைட்டாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த மூடு சரியில்லை, மைண்டு செட் ஆகலை அப்படிங்கிற விஷயத்த தினமுமே நம்ம மைண்டு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது தான் நம்மளுடைய ரொட்டீன் வந்து பிரேக் ஆகும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மைண்ட் செட்டு ஒரு 10 நிமிஷத்தை சரியாயிரும் அப்படின்னு டிசைட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா உங்கள் மைண்ட் வந்து நார்மல் ஆகிரும். ரூல் 5 என்ன அப்படின்னா, motivation அப்படிங்கிறது டெம்பரரியான ஒரு விஷயம்தான். அதுக்கு பதிலாக நம்ம ஒரு சிஸ்டமை ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுதான் பெர்மனெண்ட்டாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். மொத்தத்தில் நம்ம கிச்சன் வேலைகளும் சரி, நம்ம வீட்டு வேலைகளையும் சரி, நம்ம சீக்கிரமாக ஃபினிஷ் பண்ணுறது நம்மளுடைய வீட்டுக்காகவோ இல்லை வீட்டில் இருக்கவங்களுக்காகவோ கிடையாது, நமக்காக, நம்மளுடைய மனசுக்காக. அந்த காலையில் 8 மணிக்குள்ள கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நீங்கள் அப்படி திரும்பி உங்களுடைய கிச்சனை பார்க்கும் பொழுது நம்ம ஏதோ ஒரு பெருசாக சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஃபீலை நம்ம தினம் தினம் உணர முடியும். அப்படி உணரும் பொழுது நம்ம மனசுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அந்த கான்ஃபிடென்ஸ் தான் நம்மளுடைய ஹோல் டேவையே கேரி பண்ணி கொண்டு போகும். நான் பண்ணுற மாதிரி தான் நீங்களும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி என்னுடைய ரொட்டீனை நீங்கள் காப்பி பண்ண நினச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சூட் ஆகாது. உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரியான ரொட்டீனை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு சேஞ்ச் ஆகிக்கோங்க. ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதில் தப்பு கிடையாது. ஆனால் எந்த இடத்துலையுமே ஸ்டாப் ஆகாதீங்க. நம்ம எல்லாருக்குமே அதே 24 மணி நேரம் தான். சிஸ்டம் கரெக்டாக இருந்தால் ஸ்ட்ரெஸ் குறைஞ்சி பீஸ்ஃபுல் அதிகமாகும். இதுக்கு முன்னாடி என்னுடைய கிச்சனை 7 மணிக்குள்ளே நான் எப்படி ஃபினிஷ் பண்ணிவிட்டு வெளியில் வரேன் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் யாரும் இன்னும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு motivation கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஹைப் கொடுக்க மறந்துடாதீங்க. 4 AM பிளேலிஸ்ட்டை எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், டச் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டாபிக் உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய டிப்ஸ் வந்து நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் எனக்கு கமெண்ட்ல என்ன சொல்ல போகிறீங்க தெரியுமா? நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்துப்பீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய கிச்சன் ஒர்க்கை எத்தனை மணிக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே வருவீங்க அப்படிங்கிறத எனக்கு ஷேர் பண்ணுங்கள். படிக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அடுத்தடுத்து என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறதையுமே கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். Thank you.